நடிகர் மனோஜ் மறைவிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உட்பட பல்வேறு அரசியல் தலைவர்களும் திரைத்துறையினரும் இரங்கல் தெரிவித்துள்ளனர். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், தாஜ்மஹால் என்ற படத்தின் மூலம் அறிமுகமாகி தனக்கென அடையாளத்தை உருவாக்கிக் கொண்ட மனோஜ் இளம் வயதில் எதிர்பாராத விதமாக மறைந்துவிட்டது மிகுந்த அதிர்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளார். இதேபோன்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, மத்திய இணையமைச்சர் எல் முருகன், ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாண், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி, அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன், தேமுதிக தலைவர் பிரேமலதா விஜயகாந்த், வி கே சசிகலா, நடிகர் சரத்குமார் உள்ளிட்ட அரசியல் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். வீடியோ வெளியிட்டு இரங்கல் தெரிவித்த இசையமைப்பாளர் இளையராஜா தனது நண்பர் Bharathirajaவின் மகனுக்கு இப்படி ஒரு சோகம் நிகழ்ந்திருக்க வேண்டாம் என வருத்தம் தெரிவித்துள்ளார்.
என்னுடைய நண்பன் பாரதியின் மகனான மனோஜ்குமார் அவன் மறைந்த செய்தியை கேட்டு மிகவும் அதிர்ந்து போனேன். என்ன சொல்வதென்றே எனக்கு வார்த்தை வரவில்லை. இப்படி ஒரு சோகம் பாரதிக்கு நிகழ்ந்திருக்க வேண்டாம்.
இயக்குனர் இமயம் Bharathirajaவின் மகன் மனோஜ் மறைவு செய்தி தனது மனதை பெரிதும் பாதித்ததாக இயக்குனரும் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க தலைவருமான டி ராஜேந்தர் தனது இரங்கலில் குறிப்பிட்டுள்ளார்.
சென்னை சேத்துப்பட்டு இல்லத்தில் வைக்கப்பட்டிருந்த மனோஜின் உடலுக்கு திரைப்பட இயக்குநர்கள் R K Selvamani, Cheran, Ilavarasu, Rajkapoor, Suresh, Kamatchi, A L Vijay, Mari Selvaraj, நடிகர்கள் ராமராஜன், கார்த்தி, தீபக், ரோபோ சங்கர், நடிகை சோனா, பாடலாசிரியர் சிநேகன் உள்ளிட்ட பலரும் அஞ்சலி செலுத்தினர்.
ஏன்னா இவ்வளோ பெரிய இயக்குனருடைய பிள்ளை இறந்துக்கிட்டு அடுத்த கட்டத்தில் நம்ம வராமல் போனோம் அப்பாவுக்கு அது மிகப்பெரிய ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தணும்னு நிறைய பேசியிருக்காரு. நிறைய ஸ்கிரிப்ட் சொல்லுவார், நிறைய இடத்துக்கு நாங்கள் பயணம் பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த நிமிஷம் கூட நான் வந்து மரண மனோஜுடைய மரணம் உண்மை என்னால் நம்ப முடியாத ஒரு சூழல் இருக்குது.
அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் மனோஜ் உடலுக்கு நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார்.
திரைப்படத்துறைக்கு மட்டுமல்ல, என்னுடைய அன்பு சகோதரர் இயக்குனர் இமயம் Bharathiraja அவர்களுக்கு மிகுந்த ஒரு பேரிழப்பு. இதை வந்து நிச்சயமாக அந்த வார்த்தைகளால் வந்து சொல்ல முடியாத அளவுக்கு அந்த பேரிழப்பு நிச்சயமாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலே கழகத்தின் சார்பில், கழக பொதுச்செயலாளர் சார்பிலே அவருக்கு இப்போது வந்து இறுதி அஞ்சலி செலுத்தி செலுத்தப்பட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அதனைத் தொடர்ந்து சென்னை நீலாங்கரையில் உள்ள இல்லத்தில் வைக்கப்பட்டிருந்த மனோஜின் உடலைக் கண்டு அவரது உறவினர்கள் கதறி எழுதனர். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் மனோஜ் உடலுக்கு அஞ்சலி செலுத்தியதோடு பாரதி ராஜாவை சந்தித்து ஆறுதல் கூறினார். அப்போது இயக்குநர் லிங்குசாமி உள்ளிட்டோர் உடனிருந்தனர். தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர்கள் சங்கம், திரைப்பட தயாரிப்பாளர் சங்கமும் மனோஜ் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்துள்ளது.